ஓம் சரவணபவாய.
ஒருவர் இறைபக்தி அதிகம் கொண்டவர். இறைவனிடம் வேண்டுகின்றார், இறைவா, உன்னையே நினைத்து நான் தினமும் வழிபடுகின்றேன். என்னை வறுமை கோட்டில் வைத்துள்ளாய், எனக்கு ஒரு வழி காட்ட வேண்டும் என்று இறைவனிடம் வேண்டுகின்றார். நீண்ட நாட்களாக இறைவன் ஒரு நாள் அவர் வேண்டுவதை நினைத்து அவருக்கு வரமளிக்கின்றார். உனக்கு என்ன வேண்டுமோ அனைத்தும் கிடைக்கும் என்று சொல்கின்றார். அதேபோல் அவர் பெரிய செல்வந்தராக மாறுகின்றார். அளவுக்கு அதிகமாக சொத்தும் பேரும் புகழும் உயர்ந்த நிலைக்கு சென்றுவிட்டார். அப்போது அவருக்கு நிம்மதி என்பதே கிடைக்கவில்லை. சிறிது நேரம் கூட ஓய்வு என்பதே கிடையாது. ஒரு ஐந்து நிமிடம் கூட அவரால் செலவு செய்ய முடியாமல் ரொம்பவும் நேரம் ஓய்வின்றி பெரிய உயர்ந்த நிலைக்கு சென்று கொண்டிருக்கின்றார். அப்போது இறைவனிடம் வந்து கேட்கின்றார், இறைவா, நான் சாதாரண நிலையில் வந்து உன்னை பார்க்கும்போது உன்னிடம் என்னை உயர்ந்த நிலைக்கு கொண்டு செல் என்று கேட்டேன். அந்த நிலையில் என்னை உயர்த்தி விட்டாய். ஆனால் எனக்கு நிம்மதி என்பதே இல்லை என்று வருந்துகின்றார். அப்போது இறைவன் கூறுகின்றார், ஏன் நிம்மதி இல்லை என்றார். நான் சாதாரண நிலையில் இருக்கும்போது உன்னையே நினைத்து கொண்டிருந்தேன். ஆனால் இப்பொழுது உயர்ந்த நிலையில் சென்று அனைத்து பொறுப்புகளும் எனக்கு கிடைத்துவிட்டது. நிம்மதி என்பதே போய்விட்டது என்று கூறுகின்றார். அதற்கு இறைவன் கூறுகின்றார், நீ சாதாரண நிலையில் இருக்கும்போது என்னையே நினைத்து கொண்டிருந்தாய். நீதான் எல்லாமே எனக்கு என்று சொல்வாய். ஆனால் இப்பொழுது நீ என்ன சொல்கின்றாய்? எல்லாம் நான் தான், நான் தான் சம்பாதித்தேன், நான் தான் உயர்ந்தேன், நான் தான் சொத்துக்களை சேர்த்தேன், நான் தான் பதவிகள் பெரிதுபடுத்தினேன் என்று நான் தான், நான் தான், நான் தான் என்று ஒவ்வொரு முறையும் அதையே சொல்லிக் கொண்டிருக்கிறாய். அப்பொழுது நிம்மதி என்பது எங்கிருந்து கிடைக்கும்? கிடைக்கவே கிடைக்காது. நான் தான் என்று சொல்ல ஆரம்பித்தாயோ அப்பொழுதே அப்பொழுதே அனைத்தும் உன்னையே சேரும், என்னை எதுவும் வந்து சேராது என்று கூறுகின்றார்.
அப்போது இவர் கேட்கின்றார், இறைவா, நான் தான் என்று சொல்வதனால் என் நிம்மதி போகிவிட்டதா என்கின்றார். ஆமாம், நான் தான் என்றாலே ஆணவத்தின் உச்சத்தின் அடையாளம். ஆணவத்தின் உச்சத்தின் அடையாளின் எவன் ஒருவன் செல்கின்றானோ அவன் தன் நிம்மதியும் இழக்கின்றான், அவன் சுற்றி உள்ளவர்களும் தன்னை இழக்கின்றார்கள். அதனால் நான் தான் சேர்த்தேன், நான் தான் சம்பாதித்தேன், நான் தான் எல்லாம் செய்தேன், நான் தான் எனக்கு எல்லாமே தெரியும், நான் தான் என்று சொல்லும் எவன் ஒருவன் தன்னை மறந்து ஆணவத்தின் உச்சத்தில் செல்கின்றானோ அவன் அனைத்தையும் அனுபவித்தே ஆக வேண்டும். நான் தான் என்று சொல்லும் அளவிற்கு நீ எதையும் கொண்டு வரவில்லை, கொண்டு செல்வதும் இல்லை. அதனால் கொடுத்தது நானாக இருந்தாலும் எடுக்கும் சக்தி எனக்கே உண்டு. ஆதலால் கொடுக்கப்பட்டது உனக்கு நிம்மதியை தரவில்லை என்றால் அது உன்னிடம் உள்ள குறையே தவிர என்னிடம் அந்த குறை கிடையாது என்று இறைவன் சொல்கின்றார். அப்பொழுதுதான் தெரிகிறது, நான் தான் என்பதால் எதுவும் நடக்காது. இறைவன் சரணாகதி ஒன்றே நம்மளை உயர்ந்த நிலைக்கு எடுத்துச் சென்றாலும் அந்த நிலையிலிருந்து தடுமாறாமல் நிலைத்து நிற்கும் என்று அவர் தன் சரணாகதியை அடைந்துவிட்டார். இதிலிருந்து நாம் கற்றுக்கொள்ளும் பாடம், நம்மிடம் எதுவும் கிடையாது, நாம் எதுவும் எடுத்து செல்ல முடியாது. அதனால் யார் ஒருவர் யார் ஒருவர் தன் நிலையை மறந்து ஆடுகின்றார்களோ அவர்கள் ஆட்டத்தை அடக்கும் சக்தி இறைவன் ஒருவனுக்கு மட்டுமே உண்டு. ஆதலால் எப்போதும் போல் இறைபக்தியுடன் இருப்போமாக. ஓம் முருகா சரணம்.
அப்பன் முருகனின் அருள் அனைவருக்கும் கிடைக்கப் பெறுக. ஓம் முருகா சரணம். முருகனின் மகன் ரவி முருகன் வெற்றிவேல் முருகனுக்கு அரோகரா, வீரவேல் முருகனுக்கு அரோகரா, சக்திவேல் முருகனுக்கு அரோகரா, பொன்னைய சிவசக்தி பாலனுக்கு அரோகரா. முருகனின் அருள் அனைவருக்கும் கிடைக்கப் பெறுக. ஓம்.